யாருக்கு? இங்க இருக்கிற ஆபீசருக்கு. அதே உளவுத்துறை அங்க கோவையில அந்த தற்கொலை குண்டு வெடிப்பு நடந்தது, அதை பத்தி உளவு கொடுத்தாங்களா தெரியல. NIA வந்துச்சு. NIA அந்த அதிகாரிகள் வந்து சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. NIA வந்தாதான் இந்த துப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்க மாட்டிருக்கு. ஆனா
இந்த நிகழ்ச்சிக்கு அடுத்தபடியாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் சிறிது நேரம் சிறப்புரையாற்றுவார்.
முழுமையா நமக்கு இருக்கும், நம்ம சமுதாயத்துக்கு இருக்கும். அது என்ன அப்படின்னு சொன்னா, அனைவருக்கும் வணக்கம். தாய்மார்கள், பெரியோர்கள், பேரன்பு நிறைந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ரெண்டே ரெண்டு கருத்து. வேலன் நம்ம கூட தான் இருக்கிறான். சுற்றி நில்லாதே பகையே துள்ளி வருகிறது.
அதனால சங்கு ஊதலாம் சகோதரர்கள் நடுவுல ஊதுங்க, பேசுற போது ஊதாங்க. ஏன்னா பேசுற போது லட்சம் பேர் இருந்தா கூட கட்டுப்பாடு கட்டுப்பாடு. அதனால அதை கொஞ்சம் கவனிக்கணும். அந்த வரிசையில அழகா நிறுத்துங்க. காவிக்கோடு ரெண்டு பக்கமும் ரெண்டு வரிசையில்.
வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, காப்போம் காப்போம், திருப்பரங்குன்றம் காப்போம். RSS உடைய தென்பாரத தலைவர் வணக்கத்திற்குரிய.
ஆகையினால நீங்க ஏற்றத்தாழ்வு கிடையாது. இருந்தாலும் கூட இந்த இடத்துல சில பேர் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் நாம ஏற்றமே தவிர்த்து எல்லாரும் சமம், எல்லோரையும் நாம் மதிக்கிறோம், எல்லாருக்கும் முக்கியத்துவம் தருகிறோம். அதனால ஒரு அன்பு கலந்த வேண்டுகோள், பெரியவங்க நீங்கெல்லாம் இங்க முன்னாடி வரணும். சில சாது சன்னியாசிகள் வந்திருக்காங்க, பெரியவர்கள் வந்திருக்காங்க. நீங்கெல்லாம் இந்த பக்கம் முன்னாடி வந்து நான் உங்களை பார்த்து உங்களை பின்பற்றக்கூடிய இந்த பக்தர்கள் அறுவனும் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, இவங்கெல்லாம் இங்க வந்து நின்றுருக்காங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முன்னுதாரணமாக இருக்கும். அன்பு கலந்த வேண்டுகோள், அத்தனை பேரையும் இங்க மேடைக்கு இடதுபுறமாக இந்த பிரஸ் இருக்கு, அதுக்கு பக்கத்துல வந்து நிற்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
உயர்த்தி போடணும். நாம போடக்கூடிய கோஷம் இந்த அரசாங்கத்தினுடைய காதுகள்ல கேட்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல்.
வெற்றி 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 வேல் வீர வீர வீரவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு. காப்போம் காப்போம் திருப்பரங்குன்றம் காப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு. தெம்பாரக தலைவர் கா பத்தஞ்சி அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
அதுக்கு முன்னதாக இந்த காவல்துறையினர் அண்ணா ஓதுறை அன்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த நிகழ்ச்சி உயர் நீதிமன்றத்தில் உத்தரவுப்படி நடக்குது. நீங்க நிறைய இடத்துல கெடுபிடி கொடுத்துட்டு இருக்கீங்க. வர்றவங்களை எல்லாம் அந்த பக்கம் போக இந்த பக்கம் போகன்னு சொல்றீங்க. இது நல்லது கிடையாது. இந்து கேட்டுக்குவோம், அதனால நல்லபடியா சொன்னா நாங்களும் நல்லபடியா கேட்டுக்குவோம். அதனுடைய அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு அருமையா நடந்து கொண்டிருக்கு.
ஐயா ஸ்டாலினுக்கு சொல்லுகிறேன், இதெல்லாம் டீசர் தம்பி, டீசர். டீசருக்கே இப்படி பயப்படுறீங்களே, மெயின் பிக்சர் இனிமேதான் வரப்போகுது. இந்த டீசர்ல இந்து முன்னணி கதாநாயகன், மெயின் பிக்சர்ல ஒவ்வொரு இந்துவும் கதாநாயகனாக வரப்போறான். இதுக்கே இப்படி ஆர்ப்பரிக்கிறீங்க. திருப்பரங்குன்றம் சின்ன ஊருங்க. பிஜேபி விஸ்வ இந்து பரிஷத் எல்லாம் ஒரு மாநாடு நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும் என்றால் இவ்வளவு கெடுபிடி. 144 தடை உத்தரவு, 15 மாவட்ட எஸ்பிக்கள் நேற்று பூரா கமிஷனர் ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த போராட்டத்தை எப்படி முறியடிப்பது? முஸ்லீம்களுக்கு கேள்வி கேட்பதற்கு துப்பில்லாத காவல்துறை இந்துக்களுக்கு மாத்திரம் இவ்வளவு கெடுபிடி. இதுதான் உங்கள் சமய சார்பற்ற தன்மையா? கழுத்துல ஆட்டுக்குட்டியை போட்டு இங்கே சேவலையும் கோழியை வச்சுக்கிட்டு நான் மேல திருப்பரங்குன்ற மலையில, புனிதமான மலையில நான் ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன்னு சொன்ன போது வேடிக்கை பார்த்த காவல்துறை ராமநாதபுரத்துல வாக்குகளையும் பெற்று எம்பி நவாஸ்கனி அங்கே வந்து பிரியாணி சாப்பிட்ட போது வேடிக்கை பார்த்த காவல்துறை இந்த அந்த மலையின் புனிதத்தை காப்பாற்றுவதற்கு போராடுகிற இந்துக்கள் மீது வழக்கு, இந்துக்கள் மீது கத்தி, இந்து முன்னணி சுவரொட்டி ஒட்டினான் என்பதற்காக சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட சம்பவம். இதெல்லாம் வரலாற்று இடம் பெறும். வரலாற்று இடம் பெறும். 2026 வரைக்கும் தான், 2026 வரைக்கும் தான் கருணாநிதி ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி, உதயநிதி ஆட்சி. 26க்கு அப்புறம் இது முருகனின் ஆட்சியாகத்தான் மாறப்போகுது. 2026க்கு அப்புறம் இது முருகனினுடைய ஆட்சியாக.
எத்தனை நாளைக்கு தான் நீங்க ஆட்சி பண்றீங்கன்னு பார்க்கலாம், எத்தனை நாளைக்கு நீங்க பண்றீங்கன்னு பார்க்கலாம். ஒரு சாதாரண கேள்வி, பாகிஸ்தான்ல இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது, பங்களாதேஷ்ல இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது. அதெல்லாம் இஸ்லாமிய நாடுகள், இந்துக்களுக்கு உரிமை இல்லை, உரிமை கேட்டு போராடுகிறார்கள். இந்தியாவிலும் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடுகிறார்கள் என்றால் இதை பிஜேபி ஒரு நாளும் அனுமதிக்காது என்பதை திமுக அரசுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். இங்கேயும் நாங்கள் இந்துக்கள் உரிமைக்காக போராடணுமா? திருமுருகாற்றுப்படையில 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சங்க இலக்கியம் திருமுருகாற்றுப்படை. அந்த திருமுருகாற்றுப்படையில திருப்பரங்குன்றம் மலையை பற்றி சொல்லி அறுபடை வீடுகளில் முதல் படை முருகா இந்த மலையை உனக்குடான்னு பாடியிருக்கான் தமிழ் புலவன். நாங்க ஒண்ணு தாசில்தார்ட்டை ஆர்டிஓட்டை சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து இது எங்க மலைன்னு சொல்ல முடிய தேவையில்லை இல்லடா, திருமுருகாற்றுப்படையில சொல்லியிருக்கு, சங்க இலக்கியம் சொல்லியிருக்கு. 1947 வரைக்கும் அங்கே திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு கொண்டுதான் வந்தது திருப்பரங்குன்றத்துல. 47க்கு அப்புறம் தான் அந்த கார்த்திகை தீபம் ஏற்றுவது நிறுத்தப்பட்டது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது 47ல, இந்துக்களுக்கு சுதந்திரம் பறிபோனது 47 என்பதை வரலாறு நினைவில் தான் வச்சிருக்கு. அதற்கப்புறம் இந்து முன்னணி அதை வழக்கு தொடுத்தாங்க. 1994 வந்த நீதிமன்ற தீர்ப்புல அங்கே மலை உச்சியிலே திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி. ஆனால் அதை இன்னும் இந்து அறநிலையத்துறை செய்யவில்லை. இந்து அறநிலையத்துறை அதை செய்ய வேண்டும் என்பது தீர்ப்பு. 30 ஆண்டுகளாக அதை செய்ய முடியவில்லை. 2026 திருக்கார்த்திகை தீபம் தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஆட்சி வரும்போது ஒரு வருஷம் தான் நீங்க பொறுத்திருக்கணும். ஒரே ஒரு வருஷம் பொறுத்திருந்தா போதும். 1893ல மெக்லினியஸ் மேனுவல் அப்படின்னு வெள்ளக்காரன் ஒரு கெசட் வெளியிடலாம். அதுக்கு பேர் மெக்லினியஸ் மேனுவல், MCLEANS அதுக்கு பேர். மீடியா இருக்கிறதுனால ஸ்பெல் பண்றேன். அதுல இந்த மலையை பத்தி குறிப்பிட்டு இந்த மலைக்கு பேரு ஸ்ரீகந்தர் மலை, ஸ்ரீகந்தகிரி என்பது வெள்ளக்காரன் கெசட்ல எழுதி வச்சிருக்கிறான். பாருங்க, நம்ம நாட்டுல எவ்வளவு மோசமான நிலைமை. ஏன் மலை முருகன் மலைடான்னு வெள்ளக்காரன் சொல்றதை கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு. அவ்வளவு மோசமான நிலைமை. அந்த மெக்லினியஸ் சொல்லியிருக்கிறான், இந்த ஸ்ரீகந்தர் மலை என்பது தான் கரப்டட் ஃபார்ம்ல கெட்டு போன வடிவத்துல சிக்கந்தர் மலை என்று சொல்கிறார்கள் என்று மெக்லினியஸ் மேனுவல் எழுதியிருக்காங்க. சிக்கந்தர் பகத் என்பது கரப்டட் ஃபார்ம். அந்த கரப்ஷன் வரலாற்றில் ஏற்பட்ட அந்த திரிபுவாதம், இந்த திமுகவுடைய ஆட்சி, இந்து விரோத ஆட்சி அத்தனையும் தூக்கி எறிவதற்கான டீசர் பிள்ளையார் சொல்லிதாங்க இன்னைக்கு இந்த மாநாடு, இந்த வெற்றி.
இந்த வெற்றி மகத்தான வெற்றி. ஏதோ ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம், அங்கே முடியல இங்க மாத்திட்டாங்க, என்ன கவலைப்படாது. எங்க மாத்தினாலும் இதே போராட்டத்தை நீங்க மதுரையில நடத்தக்கூடாது, நீங்க சென்னையில நடத்தணும்னு சொன்னாலும் இத்தனாயிரம் பேர் அங்கேயும் கூடியிருப்பான், அங்கேயும் கூடியிருப்பான். திருப்பரங்குன்றம் முருகன் இத்தனை ஆண்டுகளாக நம்மை காப்பாற்றினார். அந்த மலை நம்மை காப்பாற்றியது. அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த புனித மலையினுடைய ஒவ்வொரு துகளும் புனிதம், ஒவ்வொரு மலையினுடைய கல்லும் இந்துக்களுக்கு சொந்தம் என்பதை இந்த மாநாடு நிரூபிக்கும், இந்த ஆர்ப்பாட்டம் நிரூபிக்கும். இது ஒரு தொடக்கம் தான், முடிவு இல்லை. வருங்காலம் நமக்கு தான், இந்துக்களுக்கு தான். மகத்தான வெற்றி நமக்கு கிடைக்க காத்திருக்கிறது. துணிச்சலாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒவ்வொரு இந்துவையும் நான் பாராட்டுகிறேன், ஒவ்வொரு தொண்டனையும் நான் பாராட்டுகிறேன். துணிச்சலுடன் காவல்துறையை சந்தித்த ஒவ்வொரு சகோதரியையும் தாய்மார்களையும் நான் பாராட்டுகிறேன். ஒவ்வொருவரும் துணிச்சலாக சென்றிருக்கிறார்கள். என்னை கைது செஞ்சுப்பாரு, என்னை சிறையில் அடைச்சிப்பாரு, என்னை வெட்டிப்பாரு, என்னை குத்திப்பாரு சொல்லி சவால் விட்டு தான் இங்க வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்னைக்கு மதுரையில உருவாயிருக்கிறதுனா நமக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்களை நமக்கு முன்னால் புரிந்த மகான்கள் நமக்கெல்லாம் அருளிக் கொண்டிருக்கிறார்கள். இறுதி வெற்றி இந்துக்களுக்கு தான் என்பதை 2026 தேர்தலை நாம் நிரூபிப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நேற்று பதிவு போட்டிருந்தேன். எல்லாரும் நமக்கு எதிராக பேசின காவல்துறை அதிகாரிகள் உபயோகப்படுத்தின வார்த்தை, அவங்க சொன்னது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணுங்க. நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரிக்கு எதிராகவும் ஒரு ஒரு ஊர்லயும் வழக்கு கொடுக்கணும். ஏன்னா 144 தடை உத்தரவு யார் போடலாம்? மேஜிஸ்ட்ரேட் போடலாம், எக்ஸிகூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், கலெக்டர். நான் கேட்கிற இந்த கலெக்டரோட அதிகாரம் திருப்பூருக்கு வர இருக்கா, காரைக்குடி வர இருக்கா, சென்னை வர இருக்கா? இவரோட அதிகாரம் மதுரை மாநகருக்கு உள்ளதானையா மதுரை கலெக்டரோடது. அப்ப அங்க இருக்கிற காவல்துறையினர் நம்மை கைது செய்கிறார்கள், வீட்டு சிறையில வைக்கிறார்கள் என்றால் அரசியல் சட்டப்பிரிவு 21க்கு விரோதமாக, பண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிராக நம்மை சிறை வைத்திருக்கிறார்கள். ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியையும் கோர்ட்டில் ஏத்த வேண்டியது நம்மளோட கடமை. இது இறுதி பாடமா இருக்கணும். இறுதி பாடம். இந்துக்களை தொடாதே. ஏன்னா நவாஸ் கனி வந்தா நடுங்குது உங்களுக்கு காலு, மானங்கட்ட கூட்டம். நவாஸ் கனியின் கைக்கூலிகள் இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சியில இருந்து கொண்டு இன்னைக்கு குறைஞ்சது 5 லட்சம் இந்துக்கள் கூடியிருப்பார்கள். பல்லாயிரக்கணக்கான இந்து நிர்வாகிகள், இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள், இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி எல்லாரையும் சிறையில அடைச்சு வச்சுட்டு என்ன பண்றீங்க? இந்த சிக்கந்தர் என்கின்ற நபர் பிறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு காசி விஸ்வநாதர் கோயில் மேல இருக்கு. நான் மேல ஏறி காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தேன். அப்போ இந்த சிக்கந்தர் எதுக்கு மேல போனா? இதுக்கு பதில் வரணும். ஏன்னா மேல யாரும் குடியில்லை.
இன்னைக்கு என்ன சால்ஜாப்பு சொல்றான், நான் தர்காக்கு போறேன்னு. இல்ல, அன்னைக்கு அதுவும் இல்லையே. அப்ப ஏன் போனா? அங்கு இருந்த காசி விஸ்வநாதர் கோயிலை இடிப்பதற்கு போனான் என்றுதான் ஊரிலே எல்லோரும் பேசுகிறார்கள். அதனால நம்முடைய கோவிலை இடிக்க போனவனுக்கு அங்க தர்காவா? இன்னொன்னு அரசாங்க ரெக்கார்டுல இருக்கு, அந்த சிக்கந்தர் அவருடைய சமாதி இருக்கிறது கோரிப்பாளையத்துலன்னு. கோரிப்பாளையத்துல ஏற்கனவே ஒரு சமாதி இருந்தா மேல இருக்கிறது போலிதானே, பொய்தானே. நம்முடைய முருகனுடைய முதற் படை வீட்டை அபகரிக்கும் திட்டம் தானே. அதனால இந்த சமயத்துல நான் சொல்றேன், இந்துக்கள் நாம் இப்பொழுது வாழாவிருந்தால் நம் தமிழ் கடவுள் முருகனையும் தரித்திரனாக்கி விடுவார். முதல் படை வீட்டை கூறு போடுறதுக்கா யாருக்கு உரிமை இருக்கு? நீங்க ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். 42ல முதல்ல முகமது அலி ஜின்னா பாகிஸ்தான் கோரிக்கை வைக்கிறான். 44ல லாகூர்ல மாநாடு நடக்குது பிரிவினை கேட்டு. அப்ப முகமது அலி ஜின்னா சொன்னது என்ன? Either concede Pakistan or face civil war. ஒன்னு பாகிஸ்தானை குடு, இல்ல உள்நாட்டு யுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்னு. அப்பொழுது நம்முடைய சட்ட மேதை பீம்ராவ் அம்பேத்கர் அவர்கள் தான் தெளிவாக தன்னுடைய கருத்தை தெரிவித்தார். Conceding Pakistan will not solve this threat to civil war. Pakistan கொடுக்கின்ற காரணத்தால் நமக்கு இருக்கின்ற உள்நாட்டு போர் அது போகாது. It will not solve. அதுதான் இப்ப தொடர்ந்து கொண்டிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, 47க்கு முன்பாக இந்த நாட்டை பிரிவினை செய்யக்கூடாது என்று டாக்டர் பீமராவ் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய அரசியல் சட்டத்தை நமக்கு தந்த சட்ட மேதை அவர் சொன்னார், Partition will not resolve the threat of civil war. அதுதான் இன்னைக்கு உள்நாட்டு யுத்தத்திற்கு இந்துக்களை வம்பிழுப்பதற்காக நவாஸ்கனி அங்க மேல போறாப்புல ஆடு கோழியோட. ஆகவே நாம இன்னைக்கே இதை முளையிலேயே கிள்ளி எறியாவிட்டால் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி வந்துவிடும். இன்னைக்கு நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி இருக்கு? அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ, அதான் ஆரம்பமே, அதுதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது. இருக்கின்ற ஹிந்து விரோத தாலிபான் அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். 26 அதற்கு முகூர்த்தம் குறித்தாகிவிட்டது என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கோடானு கோடி நமஸ்காரங்களை தெரிவித்து நாம் உறுதியோடு இருப்போம், இந்து உறுதிப்பாடை உலகிற்கு காட்டுவோம் என்று கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.